الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، الحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده صدق وعدا ونصر عبدا وعز جندا وهزم الأحزاب وحدا. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. وقال تعالى: مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أعددت لعبادي الصالحين ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. صدق رسول الله صلى الله عليه وسلم.
கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, 30 நாட்கள் நோன்பு நோற்று அல்லாஹ்வுக்காக பசியோடு இருந்து தாகத்தோடு இருந்து இரவெல்லாம் நின்று வணங்கி, அதுவும் கடைசி பத்திலே மஹ்லூக்குகளை விட்டும் தவிர்ந்து ஹாலிகோடு மாத்திரம் தனித்திருந்து இஅ்திகாஃப் இருந்து கியாமுல்லைல் தொழுது எல்லா இபாதத்துகளையும் செய்ததுக்காக அல்லாஹ் இன்றைய தினத்தை ஒரு சந்தோஷமான தினமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். ஈத் என்பது, ஈதுல் ஃபித்ர் என்பது முஸ்லீம்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள். ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அத்ஹா இரண்டு பெருநாட்கள். இந்த இரண்டு நாட்களும் நோன்பு பிடிப்பது கூட ஹராம். இன்று சிலர் நோன்பு முடிகிறதே பிரிகிறதே என்று கவலைப்படும்படி சொல்லுவார்கள். அது பொய்யான தகவல். கவலைப்படுவதல்ல, இன்று சந்தோஷப்படக்கூடிய நாள். இன்று சந்தோஷப்படக்கூடிய நாள். என்ன சந்தோஷம்? அல்லாஹ் 30 நாட்கள் நோன்பு நோற்றதுக்காக அல்லாஹ் ஈதை தந்திருக்கின்றார், பெருநாளை அல்லாஹ் தந்திருக்கின்றார். கண்ணியமிக்க சகோதரர்களே, உலகத்துடைய பெருநாள் சில சமயம் மக்ரிபோடு முடிந்து விடலாம். இன்று மக்ரிபோடு இன்றைய பெருநாள் முடிந்துவிடும். பெருநாளுடைய ஈதுடைய தொழுகையோடு தக்பீர் முடிந்துவிடும். லொஹருடைய தொழுகையில் தக்பீர் சொல்லுவது கிடையாது. ஈதுல் அல்ஹாவில் தான் 3 நாட்களுக்கு தக்பீர் சொல்லுவோம். இன்றைய தக்பீர் பெருநாள் தொழுகையோடு முடிந்துவிடும். மக்ரிபோடு பெருநாள் முடிந்துவிடும். நாளை ஷவ்வாலுடைய 6 நோன்பு இருக்கின்றது. நாளையிலிருந்து 6 நாள் நோன்பு பிடித்தால் 2 மாதங்கள் நோன்பு பிடித்த கூலி அல்லாஹ் தருவான். இந்த பெருநாளுடைய ஒரு மொடல் தான் அல்லாஹ் இங்கு காட்டுவது. உண்மையான பெருநாள் எங்கிருக்கிறது? இன்ஷா அல்லாஹ் சுவர்க்கத்திலே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈதுடைய தொழுகையில் நபி அவர்கள் சில சமயம் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலாவையும் ஹல் அதாக்க ஹதீதுல் காஷியாவையும் ஓதுவார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்த சூரா. இன்னும் சில சமயம் சூரா காஃபையும் சூரத்துல் கமரையும் ஓதுவார்கள். சூரா காஃபையும் சூரா கமர், இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர் என்ற இந்த சூறாவை ஓதுவார்கள். ஏன்?
இந்த சூரத்துல் கமருடைய கடைசி இரண்டு ஆயத்துகள் இருக்கிறது. சூரா கமரை நீங்கள் பெரட்டினீர்களாக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் பெருநாள் தினத்திலே சூரா காஃபையும் சூரா கமரையும் ஓத வேண்டும்? சகோதர சகோதரிகளே, சூரா கமருடைய கடைசி இரண்டு ஆயத்துகள் மிக முக்கியமான ஆயத்துகள். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ நஹர் ஃபீ மக்அதி சித்கின் இன்த மலீகின் முக்ததிர். உண்மையான பெருநாள் இன்ஷா அல்லாஹ் எங்கு? எங்கு பெருநாள்? சுவர்க்கத்தில். இன்றைய நாள் பெருநாள் தான். சுவர்க்கத்துக்கு சென்றதற்கு பிறகு சுவர்க்க பழங்களை பார்த்து சொல்லுவார்களாம், இது போன்ற பழத்தை உலகத்திலும் சாப்பிட்டிருக்கிறோமே. சூரத்துல் பக்கராவில் அல்லாஹ் சொல்கிறார், முத்தஷாபிஹா, இதே போல அப்பல், இதே போல ஆரஞ்சு, ஆனால் அது போல அல்ல. அல்லாஹ் எங்களுக்கு காட்டுவதற்கு உலகத்தில் வைத்திருக்கின்றார். குல்லமா ருஸிகு ஃபீஹா மின் சமரத்தின், அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறான், நோன்பு பிடித்து இப்பொழுது 30 நாளோடு நீங்கள் முத்தகீன்கள். உங்களுக்கு என்ன சர்டிபிகேட்? முத்தகீன். மறைவான அல்லாஹ்வை நம்பி பசியோடு இருந்தி. அல்லாஹ்வை யாரும் கண்டதில்லை, யாரும் அல்லாஹ் பார்த்ததில்லை, அல்லாஹ்வை கண்டதில்லை, பார்த்ததில்லை. ஆனா நோன்பு இருந்தீங்க, பசியோடு இருந்தீங்க, சதக்கா கொடுத்தீங்க, நீ ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்துட்டு தொலை வந்திருக்கிறீங்க. இதெல்லாம் நாங்க நீங்க செய்தது யாருக்காக? அல்லாஹ்வுக்காக. அல்லாஹ்வை கண்டிருக்கிறோமா? அல்லாஹ்வை நாங்க யாரும் பார்த்திருக்கிறோமா? இல்லை. இதுவரைக்கும் யாரும் அல்லாஹ்வை பார்த்தது கிடையாது. இப்ப பார்க்காம செய்ததுக்காக அல்லாஹ் தரக்கூடிய சர்டிபிகேட் என்ன எங்களுக்கு? என்ன சர்டிபிகேட் சொல்லுங்க? முத்தகீன். என்ன சர்டிபிகேட்? அப்ப முத்தகீன்களுக்கு என்ன இருக்குது? அல்லாஹ் சொல்றார், இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ நஹர். நிச்சயமாக முத்தகீன்கள் சுவர்க்கங்களிலும் ஆறுகளிலும் இருப்பார்கள். எங்க இருப்பாங்களாம்? சுவர்க்கங்களிலும் ஆறுகளிலும். ஜன்னாத் அல்லாஹ் ரப்புக்கு முன்னால் நிற்க வேண்டும் என்று பயந்தால் ரெண்டு சொர்க்கம் தருவேன். இதுல சொல்றான் அல்லாஹ் ஜன்னாத். அடுத்தது வனஹர், ஆறுகள். சுவர்க்கத்தில் சகோதர சகோதரிகளே, ஆறுகள்ல இருந்து இன்பம் அனுபவிக்கிறது. சுவர்க்கத்தில் எத்தனை ஆறு இருக்குது? சுவர்க்கத்தில் உலகத்தில் கனடாவில் எத்தனை ஆறு இருக்கு? எந்த ஆறு எடுத்தாலும் ஒரே ஒரு ஆறு தான், தண்ணி ஆறு மட்டும்தான் இருக்கு. என்ன ஆறு இருக்கும்? நீங்கள் பீட்டோப்ரோக்கு போனாலும் சரி, ஒன்டாரியோக்கு போனாலும் சரி, இல்லாட்டி எங்க பக்கத்துல ஆத்துற பேர் என்ன, சிம்கோ ஆறாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி என்ன போர்ட் பெரிட் ஆறாக இருந்தாலும் சரி, எல்லா ஆறும் என்ன ஆறு? தண்ணி மட்டும்தான். அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித்தாரான் 5 ஆறு தருவன். எத்தனை ஆறு தருவன்? 5 ஆறு. இன்றைய நாள் சந்தோஷப்படுற இப்படி செய்திகளை வைத்துதான். முதலாவது ஆறு என்ன? அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கிற ஆறு. அந்த ஆற்றுடைய பேர் தான் கௌசர். என்ன பேரு? இன்னா அஅதைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானிஅக ஹுவல் அப்தர். நபியே, உங்களுக்கு கௌசர தருவோம். கௌசரண்டா எங்கட தண்ணி மாதிரி கௌசரா? கௌசரண்டா என்ன? கௌசர் என்றால் அந்த தண்ணி வெள்ளையான தண்ணி. அஹ்லா மினல் அசல், இரண்டாவது தேனை விட இனிப்பானது. மூன்றாவது அஸ்ஃபா மினல் லபன், பாலை விட தெளிவானது. நாலாவது அப்ரது மின சல்ஜ், பனி கட்டி இருக்குது, ஐஸ் கட்டியோட குளிரா இருக்கும் அந்த தண்ணி. அந்த தண்ணி ஓடக்கூடிய மண் இருக்குதே கீழே, மிஸ்க் கஸ்தூரி. எங்கேயாவது இப்படி ஆறு கண்டிருக்கீங்களா? கீழே கஸ்தூரி மண், ரெண்டு ஓரங்களும் தங்கம் வெள்ளி முத்து மரகதம், ரெண்டு ஓரத்திலே ஓடும் தண்ணி. அதுல உள்ள கிளாஸுடைய எண்ணிக்கை இருக்குதே, காததின் நுஜூம், நட்சத்திரங்கள் எண்ணிக்கை அளவு. எவ்வளவு பெரிய ஆறு இருக்கும். இது முதலாவது ஆறு. இரண்டாவது ஆறு அல்லாஹ் சூரா முஹம்மத்ல சொல்றான், மஸலுல் ஜன்னத்தி அல்லதி உஇதல் முத்தகூன் ஃபீஹா அன்ஹாரும் மின் மாஇன் கைரி ஆசின்.
தண்ணி ஆறு. முதலாவது ஆறு என்ன ஆறு? ரெண்டாவது ஆறு தண்ணி. அந்த தண்ணி ஆறு தண்ணி மாற்றம் அடைந்திருக்காது. கைரு ஆசின், உலகத்தில் உள்ள ஆத்து தண்ணியை குடிக்கணுமா குடிக்கலாதான்னு போட்டிருப்பாங்க. எல்லா தண்ணியும் குடிக்கல, ஆத்து தண்ணி எல்லாம். அல்லாஹ் அதால் தான் சொல்றான், மிம்மா இன் கைரி ஆசின், மாற்றமடையாத தண்ணீர். ரெண்டாவது ஆறு. மூன்றாவது ஆறு பால் ஆறு. என்ன ஆறு? وَأَنْهَارٌ مِّن لَبَنٍ لَمْ يَتَغَيَّرْ طَعْمُهُ. டேஸ்ட் மாறாத பால் ஆறுகள். அப்படின்னா என்ன? பால் உங்களுக்கு தெரியும், 2 நாளைக்கு மேலே வைக்கல பாலை, 5 நாளைக்கு மேலே பாலை வைக்கல, பால் ஆறா ஓடினா. சுவர்க்கத்தில் அல்லாஹ் கடல் வைத்திருக்கிறான். பால் கடலிலிருந்து ஊற்றெடுத்து எங்கட சுவர்க்கத்துக்கு பால் ஆறு வரும். ஒவ்வொருத்தர சுவர்க்கத்துக்கும் ஆறு வாரதா இருந்தா எங்கிருந்து வாரது? கடல் ஒன்றைக்கு ஒண்ணு, கடல்ல இருந்து சப்ளை ஆகும் ஆறுகள், பால் ஆறு. وَأَنْهَارٌ مِّن لَبَنٍ لَمْ يَتَغَيَّرْ طَعْمُهُ. எத்தனாவது ஆறு இது? மூணாவது. நாலாவது ஆறு وَأَنْهَارٌ مِّنْ خَمْرٍ لَذَّةٍ لِلشَّارِبِينَ. சாராய ஆறு. என்ன ஆறு? உலகத்தில் வாயில வச்சிடப்படாது பெருநாள்னு சொல்லி. பெருநாள் பாட்டிக்கு போவோம், பாட்டிக்கு போய் கொஞ்சம்